தம்பி கட்டுற?
விரால் தூண்டி கட்டுறோண்ணே.
விரால் தூண்டியா?
ம், பாட்டிலில் கட்டி போடுறதுண்ணே விரால்.
எப்படி? பாட்டிலில் கட்டியா?
ஆ ஆ அதே கட்டியிருக்கேண்ணே.
எப்படி எங்கே கட்டியிருக்கியா ஏதாச்சும்? காட்டு பக்கம் கட்டினதை.
சரி பாருண்ணே.
ஆமாம், அவ்வளோதானா?
ஆ ஆமாண்ணே, அவ்வளோதாண்ணே.
அதே மாதிரி ஒன்று கட்டி காட்டான்.
அதே காட்டுறேண்ணே.
சரி சரி.
வாட்டர் கேனில் வச்சு அப்படியே நம்ம டைட் பண்ணி வச்சுக்க வேண்டியதானே.
ஆ,
முள் ரெடியாக முன்னாடியே கட்டி வச்சுருப்போம்.
டைட் பண்ணு. முள் கட்டி வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே. இதில் வந்து மீனை கோர்த்து நம்ம வாய்க்காலில் ஜிலேபி மீன் கோர்த்து போடுவோண்ணே.
சரி சரி. ஆ, என்ன மீன் கோத்து போடுவீங்க? சிலேபி மீன், சின்ன சின்னதாக.
ஆ ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி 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 சரி. எங்கே கோத்து போட்டு பார்க்கும்.
இங்கே போய் வரேண்ணே.
நல்ல மெத்தடாக இருக்கே இது.
ஆமாண்ணே.
ஈஸியாக பிடிக்கலாம் விரால்.
ஆ பிடிச்சிருக்கோண்ணே.
ஆ, ஓ அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணே.
அந்த சிலேபி கொஞ்சம் எடுத்து
ஆ சிலேபி கொஞ்சம் எடுத்து இதில் கோத்துற வேண்டியதானே அப்படியே.
முதுகில்.
ஆ முதுகில் கோத்துடணுண்ணே.
ஆ, right right right.
கோர்த்து வாய்க்காலில் வந்து இந்த போல் தாமரை இருக்கிற இடத்துல, ஆ தாமரை இருக்கிற இடத்துல அதில் தான் அதிகமாக இருக்கும்.
ம், தாமரை இருக்க இடத்துல தான் போடணுமா? ஆ ஆ, அல்லி தாமரை.
ஆ அல்லி தாமரை இருக்கிற இடத்துல அழகாக நம்ம ஒரு இந்த போல் இடத்துல அழகாக அப்படி போட்டோன்னா அது தெரியாது, மீன் உள்ளே போயிடும்.
ஆ ஆ, போட்டா.
வாட்டர் கேனை சும்மா நம்ம வாய்க்காலில் கிடக்கிற போல் இருக்கும். ஆ அந்த வாட்டர் can வந்து நிமிந்து நிற்கக்குள்ளே போய் எடுத்துக்க வேண்டியதான்.
ஓ ரைட் ரைட் ரைட். நிமிந்து நிற்கும் போது எடுத்துக்க வேண்டியதான் மீன் மாட்டிக்கிச்சுன்னா.
ஆ அவ்வளோதாண்ணே. ஆ ஆமாண்ணே.
நல்ல ஐடியாவாக இருக்கே. Super super. இப்போ போட்டிருக்கீங்களா? எத்தனை துண்டி போட்டிருக்கீங்க?
ஆ ஒரு பத்து தூண்டி போட்டிருக்கோண்ணே.
பத்து துண்டி போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணே.
சூப்பர் சூப்பர்ப்பா. இந்த வாய்க்காலில் தான்.
ஆ ஆமாண்ணே.
இப்போ தா ஒன்று கிடக்கு, அதெல்லாம் உங்கள் துண்டி தானா?
ஆ ஆமாண்ணே, எங்கள் தூண்டி தானே அதெல்லாம்.
ஓ, நீட்டும் கிடக்கு. ஒரு தம்பி கூட போயிட்டு வராப்புல.
ம் ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே. மாலை அதில் மாட்டிக்கிச்சுடா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், மீன் மாட்டிக்கிச்சுடே. கிட்ட ஓட வேண்டியதான். ஏய் பாத்துறேன். ஆஹா, போயிடுச்சா? அப்புறம் போட்ட உடனே வந்து ஒரு மீன் மாட்டிச்சு. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சுங்க. ஹொய் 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 ஹொய், மீன் மாட்டிக்கிச்சா? இல்லை இல்லை இல்லை. போய் குச்சை ஒன்று உடச்சிக்கிட்டு குச்சால தள்ளி எட்ட எடுத்துக்கணும். இப்போ இதில் போய் மறுபடியும் மீனை கோத்து போடுவீங்களா?
ஆமாண்ணே.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.